எந்திரி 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 ஓடு. எந்திரி தர்ஷினி, கொஞ்சம் இங்கே அவங்களோட ஆடு போ. எந்திரி. எந்திரிக்க மாட்டேங்க உங்க பிள்ளை எவ்வளோ நேரம் இருக்கு இங்கே. போ ஆடு போ. இங்கே முன்னாடி ஆடு போ. முன்னாடி தானே ஆட சொல்கிறோம். சரி போ போ. எங்கே நின்று நான் ஆட ஆடணும். ஓடு எந்திரி போ. ஓடு ஓடு போ தர்ஷினி, பயப்படாத.
ஏய் போதச்சு.
நின்று இருக்காங்க.
ஏய் வெக்கப்படாம போ சும்மா.
இங்கே உட்காந்தா
ஏன் எங்க வேணா போய் ஆடு போ.
இங்கே போ, எங்க எங்கேயே வேணா ஆடிக்க போ.
ஓடு. போ எங்க வேணா போய் ஆடு.
போ பாடு பாடு போ.
ஓடு ஓடு, விசில் அடிச்சிட்டாங்க. ஓடு ஓடு ஓடு, எந்திரி.
போ லாஸ்ட்டு போய் போ.
இந்த பாட்டு நம்மளதுல எல்லாம் வேற பொண்ணு கிடைக்கிறது இல்லையா பசங்களுக்கெல்லாம். வயசாகி போயிருதெல்லாம் முப்பத்தஞ்சு நாற்பதாயி பொண்ணு கிடைக்கிறது இல்லைங்கிறக்காக இந்த பாட்டு எடுத்தாங்களாம்.
உங்களுக்கு போகிறது போகிறே இல்லையா? போகலன்னா அவ்வளோதான்.
நல்லா பதினஞ்சு வயசு மாப்பிள்ளை எச்சா இருந்தாலும் கல்யாணம் முடிச்சாலும் பா பொட்டாட கல்யாணம் முடிச்ச பிள்ளை பொம்பளை எல்லாம் இன்னைக்கு அப்படியே
இருபதே வேணாலும் பார்க்க மாட்டேங்கிறாங்க. ம்
சொல்லு.
ரெண்டு வயசு ஒரு வயசு இல்லைன்னா அப்படியே காலேஜ்ல இருந்து அப்படியே மேட்டர் முடிஞ்சிச்சு.
இருபது இருபதே வேணாம், இருபது வயசு மேலானே பார்க்க மாட்டேங்கிறாங்க. ஏழு ஐயோ
இன்னைக்கெல்லாம் ரெண்டு மூணு வயசு நாலு வயசுக்கு மேல நோ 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 அதெல்லாம் ஆகாது ஆகாதுன்றாங்க. அஞ்சு வயசுன்னு சான்ஸே இல்லை பாவம்.
இது ஒண்ணு கை பாரு.
ம் ரெண்டு உங்களுக்கு கனெக்ட் ஆயிடுச்சு, ஸ்டக் ஆயிடுது.
இல்ல இல்ல கனெக்ட் இல்ல இல்ல ஸ்டக் ஆகல.
பொட்டி வண்டி கட்டி வாரம் பொண்ணு தாலி கொண்டு வாரம் கட்டி கிட்ட போதும் அடி தங்கரத்தினமே உன்னை கல்யாணம் தான் செய்ய போற பொண்ணு ரத்தினமே.
இரு இங்க பாரு. இரு இரு. ஆஹா கட் பண்ணு.
கொண்டு வாரம் கட்டிக்கிட்டா போதும் அடி தங்கோரத்தினம், கல்யாணம் தான் செய்ய போற பொண்ணு ரத்தினமே.
அதே செய்ய பொட்டி வண்டி கட்டி வாரம் பொண்ணு தாலி கொண்டு வாரம் கட்டி கிட்ட போதுமடி தங்காரத்தினமே என்ன கல்யாணம் தான் செய்ய போற பொண்ணு ரத்தினமே.
பொட்டி வண்டி கட்டி வாரம் பொண்ணு தாலி கொண்டு வாரம் கட்டிக்கிட்டா போதும் அடி தங்கோரத்தினமே,
எல்லாத்தையும் தாத்தி விடு.
அதே
கல்யாணம் தான் செய்ய போற பொண்ணு ரத்தினமே.
செய்ய ஆக்க வேண்டாம் அரிக்க வேண்டாம் வீடு வாசலும் கொட்ட வேண்டாம் அழகு இருந்தா போதுமடி தங்காரத்தினமே உன்னை கல்யாணம் தான் செய்ய போற பொண்ணு ரத்தினமே.
ஃபைவ் ஜி பெரிய அதே மாதிரி பண்ணிக்கோங்க.
பொட்டி வண்டி கட்டி வாரம் பொண்ணு தாலி கொண்டு வாரம் கட்டிக்கிட்டா போதும் அடி தங்கோரத்தினம்,
எண்பத்தி ஒன்று. ஆனால் உங்களுக்கு காமிக்கிறது கம்மியாக காமிக்குது. எண்பத்தி ஒன்று.
அதே
கல்யாணம் தான் செய்ய போற பொண்ணு ரத்தினமே.
வானம் பார்த்த பூமியிலே விவசாயம் பண்ணிக்கிட்டு காஞ்சி போய் நிக்கிறேன் தங்கரத்தினமே, உன்னை கல்யாணம் தான் பண்ண போறோம் பொண்ணு ரத்தினமே.
ம் தக்காளி.
செய்யா பொட்டி வண்டி கட்டி வாரம் பொண்ணு தாலி கொண்டு வாரம் கட்டிக்கிட்டா போதும் அடி தங்கோரத்தினமே. உன்னை கல்யாணம் தான் செய்ய போற பொண்ணு ரத்தினமே.
வானம் பார்த்த பூமியிலே விவசாயம் பண்ணிக்கிட்டு காஞ்சி போய் நிக்கிறையே தங்கரத்தினமே, உன்ற அன்பு இருந்தா போது மடி பொண்ணு ரத்தினமே.
அப்படி செய்யார் பொட்டி வண்டி கட்டி வாரம் பொண்ணு தாலி கொண்டு வாரம் கட்டிக்கிட்டா போதும் அடி தங்கோரத்தினமே.
லட்சு போடா. அங்கோ பின்னாடி போயிரு.
அடே
உன்னை கல்யாணம் தான் செய்ய போற பொண்ணு ரத்தினமே.
ஓடு.
செய்யா கூலி வேலை செஞ்சுக்கிட்டு குடும்பத்தையே காப்பாத்திட்டு குறுகி போய் நிக்கிறையே தங்க ரத்தினமே, உன்ற பாசம் இருந்தா போது மடி பொண்ணு ரத்தினமே.
அப்படியே செய்யார் பொட்டி வண்டி கட்டி வாரம் பொண்ணு தாலி கொண்டு வாரம் கட்டிக்கிட்டா போதும் அடி தங்கோரத்தினம்.
அடே
உன்னை கல்யாணம் தான் செய்ய போற பொண்ணு ரத்தினமே.
செய்யா ஜிமிக்கி கம்மல் போட்டுக்கிட்டு சினிமா பாட்டு பாடிக்கிட்டு ஜில்லுன்னு தான் போறையடு தங்க ரத்தினமே, என்ன கல்யாணம் தான் பண்ணிக்கடு பொண்ணு ரத்தினமே.
செய்யார் பொட்டி வண்டி கட்டி வாரம் பொண்ணு தாலி கொண்டு வாரம் கட்டிக்கிட்டா போதும் அடி தங்கோரத்தினமே.
தர்ஷனிக்கு தூக்கம் வந்துருச்சு நினைக்கிறேன். இன்னும் இன்ட்ரெஸ்ட் எடுத்து ஆடுது.
அடே
கல்யாணம் தான் செய்ய போற பொண்ணு ரத்தினமே.
செய்யா ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு அலங்காரம் பண்ணிக்கிட்டு ஆட்டம் பார்க்க வந்தவளே தங்க ரத்தினமே, என்ன கல்யாணம் தான் பண்ணிக்கடி பொண்ணு ரத்தினமே.
உள்ளூர்ல கம்மி தான் போல, வெளியூர் தான் அதிகமாக இருக்கு.
செய்யார் பொட்டி வண்டி கட்டி வாரம் பொண்ணு தாலி கொண்டு வாரம் கட்டிக்கிட்டா போதும் அடி தங்கோரத்தினமே.
அடே
கல்யாணம் தான் செய்ய போற பொண்ணு ரத்தினமே.
செய்யா பூ போட்ட சேலை கட்டி பூ பொறிக்க போகும்போது பூவே உன்னை பார்த்து நடி தங்க ரத்தினமே, என்ன கல்யாணம் தான் பண்ணிக்கடி பொண்ணு ரத்தினமே.
செய்யார் பொட்டி வண்டி கட்டி வாரம் பொண்ணு.